கடந்த வாரம் எனது சொந்த கிராமத்திற்கு சென்று வந்தேன். தற்பொழுது சென்னையில் தான் இருக்கிறேன். மயிலாடுதுறையிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் சித்தர்காடு வழியாக அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அந்த கிராமத்து பள்ளிக்கூடத்தில்தான் நான் ஐந்தாம் வகுப்பு வரை படித்தேன். பிறகு கொரநாடை ஸ்கூலில் படித்து, அதன் பிறகு கல்லூரியில் படித்து சென்னைக்கு வந்துவிட்டேன். என்னுடைய கிராமத்தில் சமீபத்தில் அந்த காலத்திலே ஒரு ரிட்டையர்டு டீச்சரை, பெண் டீச்சர் ஆசிரியை அவர்களை சந்தித்து கேட்டேன். எதை கேட்டேன் என்றால், நான் படித்த காலத்தில் இந்த ஹரிஜன பிள்ளைகளை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் அனுமதி இல்லை. நான் படித்த காலத்தில் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலத்தில்தான். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த ஆசிரியையிடம் பள்ளிக்கூடத்தில் இப்பொழுது மாணவர்கள் எல்லாம் எல்லா வகுப்பினரும் வருகிறார்களா என்று கேட்டேன். ஆமாம், அங்கே இந்த சாதியினருக்கு தான் இல்லாமல் எல்லா சாதியினரும் வந்து படிக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அவர்கள் தந்தார்கள். அதாவது இந்த பழைய சாதி முறை பள்ளிக்கூடத்தில் இருந்தது, தற்பொழுது அந்த நிலை மாறிவிட்டது என்பதை இந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஆசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட தகவல் உறுதி செய்கிறது. எனவே சென்னை போன்ற நகரங்களில் சாதியை கேட்பதில்லை. இன்னும் சிலர் விஷமிகள் இருக்கிறார்கள். உன் சாதி என்ன, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன என்றெல்லாம் கேட்கக்கூடிய பழமைவாதிகள் இருக்கிறார்கள். அதிலிருந்து பலர் விடுபட்டாலும் இன்னும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது போன்ற எங்களது சொந்த கிராமத்தில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன். எனவே தந்தை பெரியார் அன்று பாடுபட்டார். இன்று அதனுடைய பலன் எல்லோருக்கும் கிடைத்துள்ளது என்பதை நான் மகிழ்ச்சியுடன் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பகுத்தறிவாதிகள் அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவிக்கா நகரில் இருந்து இந்த மைதானத்தின் முன்னே நின்று நான் பேசி வருகிறேன்.